ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க காமன் நேரத்தில் ஈஸியாக எப்படி டக்குன்னு முறுக்கு செய்யலான்னு பார்ப்போம். அதுக்கு அரை கிண்ணம் பொட்டுக்கடலை மாவு நல்லா சலிச்சு எடுத்துக்கோங்க. ஒரு கிண்ணம் இட்லி மாவு, இன்றைக்கி அரைச்ச மாவு தான், புளிச்ச மாவு வேண்டாம். ஒரு அரை கிண்ணத்துக்கு ஒரு கிண்ணம் இட்லி மாவு சரியான பதமாக இருக்கும். ஒரு ஸ்பூன் ஓமப்பொடி நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க ஓமத்தை. அரை ஸ்பூன் ஜீரகம், கொஞ்சமாக பெருங்காயப்பொடி, அதுக்கு தேவையான உப்பு. இப்போ எல்லாம் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். தண்ணி எதுவுமே ஊற்ற தேவையில்லை. இந்த இட்லி மாவு பதமே கரெக்டான பதமாக இருக்கும். இந்த லெவல் நல்லா பிசைஞ்சு வச்சுக்கோங்க. தண்ணி எதுவுமே ஊற்றலை, அந்த மாவு பதமே கரெக்டாக இருக்குது. இப்போ ஒரு ஸ்பூன் காய்ச்சின எண்ணெய் அதை மேலே அப்படியே லைட்டாக ஊற்றி வச்சுட்டு தடவி வச்சுக்கலாம். ஏன்னா நம்ம போட போட காஞ்சிரும், அதனால் நல்லா தடவி வச்சுக்கலாம். இப்போ கொஞ்சமாக பிடிச்சி வச்சுட்டு கடாய் காஞ்சதும் எண்ணெய் ஊற்றிக்கலாம். நல்லா காயட்டும். சூப்பராக நல்லா சாஃப்டாக வரும். கஷ்டப்படணும்னு அவசியம் இல்லை, நல்லா சாஃப்டாக வரும். இப்போ நான் ஒரு கையில் செல்லு வச்சு ஒரு கையில் தான் இதை பிழியிறேன். அதுவே எவ்வளோ சாஃப்டாக வருதுன்னு பாருங்கள். இதை புளியறதுக்கு செய்கிறதுக்கெலாம் ரொம்ப கஷ்டமே கிடையாது, நல்லா ஈஸியாக பிழிஞ்சிடலாம். இது கடைசி நல்லா ஒத்தி விட்டுக்கோங்க, இல்லைன்னா அப்படியே பிரிஞ்சு வந்துடும். அடுப்பை நல்லா மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. 2-3 செகண்ட்லேயே நல்லா வெந்து வந்துடும். எல்லாம் இட்லி மாவு பொட்டுக்கடலை மாவு தான், அதனால் டக்குன்னு உடனே வெந்துடும். இப்படி ஒவ்வொன்றா போட்டு எடுத்துக்கலாம். நல்லா மொறு மொறுன்னு இருக்கும், சாஃப்டாக ஈஸியாக பிழிஞ்சிக்கலாம். எப்படி இருக்குன்னு பாருங்கள், நல்லா நல்லா மொறு மொறுன்னு இருக்கும்.